بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فأما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا وينقلب إلى أهله مسرورا. صدق الله العلي العظيم. وبالسند المتصل مني إلى الإمام الحافظ الحجة ريحانة الفقهاء أمير المؤمنين في الحديث أبي عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم بن مغيرة بن بردزبة الجعفي البخاري اليماني رحمه الله أنه قال: حدثنا عبيد الله بن موسى عن عثمان بن الأسود عن ابن أبي مليكة عن عائشة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال: من نوقش الحساب عذب. قالت: قلت: أليس الله يقول فسوف يحاسب حسابا يسيرا؟ قال: ذلك العرض، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுக்கே அனைத்து புகழும் உரித்தாகட்டும். சாதி மதம் ஏந்தி வந்த சத்திய தூதர், சன்மார்க்க போதகர், சர்தாரே தோ ஆலம், தாஜுல் மதீனா ரஹ்மத்துல்லில் ஆலமீன், இமாமுல் அம்பியா, ஹைருல் பரியா, 350 கோடி முஸ்லிம்களுடைய இதய துடிப்பு, எம் உயிரிலும் உயிரான உயிரிலும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இந்த தீன் பிற்காலத்திலே வாடிய மலராக இருக்கக்கூடாது, வாடாத மலராக இருக்க வேண்டும் என்பதற்காக உயிர் தியாகங்கள், இரத்த தியாகங்கள் செய்த சஹாபாக்கள், தாபிஊன்கள், தபுஅ தாபிஈன்கள், இந்த உலகிலே வாழ்ந்த, வாழுகின்ற, வாழப்போகின்ற அத்தனை முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. புனிதமிக்க ஜும்ஆவுடைய நாளிலே இஅ்திகாஃபுடைய நியத்தில் வந்தமர்ந்திருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய வாழ்க்கையில் எந்த நல்ல விடயங்களை எடுத்து நடக்கும்படி கூறியிருக்கிறானோ அவற்றை முடியுமான அளவு எடுத்து நடக்கும்படியும், எவற்றை விட்டு விலகி ஒதுங்கி தவிர்ந்திருக்குமாறு கூறியிருக்கிறானோ அவற்றை விட்டு முற்றுமுழுதாக தவிர்ந்து கொள்ளுமாறும் முதலில் எனக்கும் அப்பால் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு நல்ல உபதேசம் செய்கிறேன், ஞாபகம் ஊட்டிக் கொள்கிறேன். அருமையானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே கோடிக்கணக்கான படைப்பினங்களை படைத்து அதிலே சிறந்த ஒரு படைப்பாக, பிரதானமான படைப்பாக, சிரேஷ்டமான படைப்பாக மனிதனை படைத்திருக்கிறான். மனிதனை படைத்தது மட்டுமல்ல, வலக்கது கர்ரம்னா பனி ஆதம், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிச்சலங்களை, மனிதர்களை நாங்கள் மிக மிக கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறோம். லகத் ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தக்வீம், நிச்சயமாக நாங்கள் மனிதனை மிக அழகிய தோற்றத்தில் படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். ஹுவல்லதி ஹலக லக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ, இந்த உலகத்திலே, இந்த பூமியிலே இருக்கக்கூடிய அனைத்தும் இந்த இடத்திலே அல்லாஹ் மன் ஃபில் அர்த் என்று பாவிக்காமல் மா என்ற எழுத்தை பாவிக்கிறான். மா என்பது உயர்தினை அகரிணை அனைத்திற்கும் பாவிக்கப்படும். அனைத்துமே இந்த எழுத்துக்குள்ளால் உள்ளடங்கிவிடும். ஆக உலகத்திலே இருக்கக்கூடிய எந்த வஸ்துவாக இருந்தாலும் சரி, அது சின்னஞ்சிறிய விடயமாக இருந்தாலும் சரி, பெண்ணம் பெரிய விடயமாக இருந்தாலும் எல்லாமே உங்களுக்காகத்தான் நான் படைத்திருக்கிறேன். எல்லாத்திலேயுமே மனிதர்களுக்கு பிரயோஜனம் இருக்கிறது. ஆக ஏனைய படைப்பினங்களை விட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதனை ஒரு படி மேலால் கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான், சிறப்பித்திருக்கிறான். பல பல முக்கியமான விடயங்களை, தனித்துவங்களை மனிதனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஆக அருமையானவர்களே, மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் 5 கட்டங்களை தாண்டியாகவே வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வாழ்க்கை என்ற சங்கிலியை 5 கட்டங்களாக ஆக்கி வைத்திருக்கிறான். எல்லா மனிதர்களும் இந்த 5 கட்டங்களை தாண்டியே ஆக வேண்டும். முதலாவது கட்டம் என்ன? ஆலமுல் அர்வாஹ். நாங்கள் இந்த உலகத்திற்கு வருவதற்கு முன்னால் வெறுமனவே உயிர்களாக, ரூஹலாக இருந்தோம். அது தனியொரு உலகம். அந்த சந்தர்ப்பத்திலே எல்லா ரூஹலை, உயிர்களை பார்த்து அல்லாஹ் கேட்டான். சூரா அராஃபிலே இதை பற்றி அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அலஸ்து பிரப்பிக்கும், நான் உங்களோட ரப்பு இல்லையா? எல்லோரும் என்ன சொன்னோம்? பலா ஷஹீதுனா, ஆம் யா அல்லாஹ், நீ தான் எங்கட ரப்பு. ஒட்டுமொத்த ரூஹும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடக்கம் கடைசி மனிதர் வரும் வரை எல்லா மனிதர்களுடைய ரூஹுடைய ஒரே பதில் நீ தான் என்ற ரப்பு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வார்த்தை உண்மையா என்று டெஸ்ட் பண்ணுவதற்காக வேண்டி அடுத்த கட்டத்துக்கு அனுப்புகிறான். அடுத்தடுத்த கட்டத்துக்கு அல்லாஹ் அனுப்புகிறான். இது முதலாவது கட்டம். ஆலமுல் அர்வாஹ், ரூஹல் மட்டும் இருந்தது, அங்கே உடம்பு இருக்கல்ல. பிறகு இரண்டாவது கட்டம், அந்த இடத்திலிருந்து அல்லாஹ் தாயுடைய கற்பறைக்கு நம்மை அனுப்புகிறான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இரண்டாவது கட்டமாக நாம் தங்கக்கூடிய இடமாக தாயுடைய வயிற்றை, கற்பறையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்குகிறான். அருமையானவர்களே, அங்கே 9 அல்லது 10 மாதங்கள் பூர்த்தியானதற்கு பிறகு அந்த இரண்டாவது கட்டத்தில் வைத்துதான் புகாரி முஸ்லிமுடைய தெளிவான ரிவாயத், ஒரு மனிதனுடைய ரிஸ்க் எந்த அளவுக்கு இருக்கும், அவன் உலகத்திலே எவ்வளவு காலம் வாழுவான், அவன் எவ்வளவு காலம் உலகத்திலே தங்குவான், அவனுடைய ரிஸ்க் எந்த அளவுக்கு இருக்கும், கடைசியில அவன் சயீத், அவன் சீதேவியா அல்லது மூதேவியா என்ற எல்லா விடயமும் தாயுடைய கற்பறையில் வைத்து தான் எழுதப்படுகிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொன்னார்கள்.
பிறகு அருமையானவர்களே, இரண்டாவது கட்டம் முழுமை அடைந்ததற்கு பிறகு மூன்றாவது கட்டத்துக்கு அல்லாஹ் அனுப்புகிறான். ஆலமுல் அர்வாஹ், நாம் எல்லோரும் நீ தான் ரப்பு யா அல்லாஹ் என்று சொன்னோம். அந்த வார்த்தை எந்த அளவுக்கு உண்மை என்று பார்ப்பதற்காக வேண்டி அல்லாஹ் மூணாவது கட்டத்துக்கு அனுப்புகிறான். அதுதான் இந்த உலகம். வல்லாஹு அஹ்ரஜகும் மின் புதூனி உம்மஹாத்திகும் லா தஅலமூன ஷைஆ. குர்ஆன் தெளிவாக பேசுகிறது. உங்களுடைய தாய்மார்களுடைய வயிறுகளிலிருந்து அல்லாஹ் உங்களை வெளியாக்கினான். லா தஅலமூன ஷைஆ, அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. கை இருந்தது ஆனால் பிடிக்க முடியல, கால் இருந்தது நடக்க முடியல, நாவு இருந்தது பேச முடியல. இப்படியாப்பட்ட ஒரு நிலைமையை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அதற்கு பிறகு அந்த மனிதன் பெரிதாக பெரிதாக அவனுக்கு ஒவ்வொரு விடயமும் விளங்க ஆரம்பிக்கிறது. நடக்க ஆரம்பிக்கிறான், பிடிக்க ஆரம்பிக்கிறான், பேச ஆரம்பிக்கிறான், உணர ஆரம்பிக்கிறான், சிந்திக்க ஆரம்பிக்கிறான். கண்ணியமானவர்களே, இந்த மூன்றாவது கட்டம் தான் மிக முக்கியமான கட்டம். ஆலமுல் அர்வாஹ் சொன்ன இடம், துன்யா சொன்னதை செய்யக்கூடிய இடம். எந்த அளவுக்கு நீங்க வார்த்தையில் உண்மையானவர் என்று பார்ப்பதற்காக வேண்டி அல்லாஹ் சொற்ப கால வாழ்க்கைக்காக வேண்டி இந்த உலகத்துக்கு நம்மை அனுப்பியிருக்கிறான். இந்த உலக வாழ்க்கையில அல்லாஹ் சொன்ன பிரகாரம் யார் வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்களோ அடுத்த ரெண்டு கட்டமும் இவருக்கு சார்பாக மாறிவிடும். மறுமுனையில அல்லாஹ் விரும்பாத ஷைத்தான் காட்டிய வழியை பின்பற்றி அல்லாஹுவை கோபம் ஊட்டக்கூடிய அடிப்படையில் பாவத்துக்கு மேல் பாவம், தவறுக்கு மேல் தவறு செய்து தன்னுடைய வாழ்க்கையை கழித்து விட்டால் இவர் யாரு தெரியுமா? ஹஸிர துன்யா வல் ஆகிரா. குர்ஆன் தெளிவாக பேசுகிறது. அவருடைய துன்யாவும் நஷ்டமாகிவிட்டது, மறுமையுடைய வாழ்க்கையும் நஷ்டமாகிவிட்டது என்று அல்லாஹ் கூறுகிறான். அதற்கு பின்னால் வரக்கூடிய அடுத்த இரண்டு கட்டம் மிக பயங்கரமாக இருக்கும். அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாக்கணும் அருமையானவர்களே. மூன்றாவது கட்டம், இது மிக முக்கியமான கட்டம். அதிலே தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதிகமானவர்கள் சென்ற வருடம் நம்முடன் இருந்தவர்கள், சிரித்து பேசியவர்கள், குடும்பத்தில் இருந்தவர்கள், உறவினர்கள், தாய் தந்தை, பிள்ளை, சகோதரர்கள், இப்படி எல்லோருமே போன வருடம் இருந்தவர்கள் இன்று நம்முடன் இல்லை. அருமையானவர்களே, இந்த கட்டத்தை பாஸ் பண்ணிவிட்டு சென்று விட்டார்கள். ஆக அல்லாஹ் நமக்கு சந்தர்ப்பமாக இந்த துன்யாவுடைய வாழ்க்கையை தந்திருக்கிறான். இந்த உலகம் நாங்கள் வாழ வந்த இடம் கிடையாது. பிரமாண்டமான ஒரு வாழ்க்கையை தயார் செய்ய வந்த இடம் இதுதான் அந்த இடம். இந்த இடத்திலே நாங்கள் அல்லாஹ் விரும்பிய பிரகாரம் வாழ்க்கையை அமைத்து விட்டால் அடுத்த இரண்டு கட்டத்தில் நாங்கள் பயப்பட தேவையில்லை. மூன்றாவது கட்டம் முடிகிறதோட நாலாவது கட்டம் ஸ்டார்ட் ஆகுது. அதுதான் கபருடைய வாழ்க்கை. அருமையானவர்களே, கபருடைய வாழ்க்கை உலகத்தில் அவர் எப்படி வாழ்ந்தாரோ அதுக்கேற்ற மாதிரி அமையும்.
நல்ல முறையில் அல்லாஹ் விரும்பிய பிரகாரம் வாழ்ந்தால் சொர்க்கத்துடைய பூஞ்சோலை, அல்லாஹ் விரும்பாத முறையிலே, அல்லாஹ்க்கு மாற்றமான முறையிலே அவர் வாழ்ந்தால் நரகத்துடைய படுகுழி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். திர்மிதியுடைய சஹீஹான ரிவாயத். ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கபரை கண்டுவிட்டார்கள் என்றால் தன்னுடைய தாடி நனையும் அளவுக்கு அழுவார்கள். உடனே அவர்களுடைய அடிமை கேட்டார்கள், துஸ்கருல் ஜன்னத்து வன்னார் ஃபலா தப்கி வ தப்கி லிஹாதா. அமீருல் முஃமினீன் அவர்களே, சொர்க்கத்தை பற்றி நரகத்தை பற்றி சொல்லப்படுகிறது. அந்த நேரத்தில் நீங்கள் அழாமல் கபரை பற்றி சொன்னால் மட்டும் இந்த அளவுக்கு தேம்பி தேம்பி அழுகிறீர்களே, என்ன காரணம்? உஸ்மானே கனி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அவ்வலு மன்சிலின் மின் மனாசிலில் ஆகிரா, ஆகிராவுடைய மறுமையுடைய வாழ்க்கையின் படித்தரங்களில் முதலாவது படித்தரம் இந்த கபர் தான். இது சீராகிவிட்டால் அதற்கு பின்னால் வரக்கூடிய எல்லா கட்டங்களும் சீராகிவிடும். இது பாழாகிவிட்டால் அதற்கு பின்னால் வரக்கூடிய எல்லா கட்டங்களும் பாழாகிவிடும் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன், மா ரஐது மன்தரன் கத் இல்லா வல் கப்ரு அஃதஉ மின்ஹு. கபரை விட நான் பார்த்த, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் பார்த்த காட்சிகளில் கபரை விட மிக பயங்கரமான ஒரு இடத்தை நான் பார்க்கல என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பயங்கரமான ஒரு இடம் தான் கபர். ஆக இந்த உலக வாழ்க்கையில் எப்படி வாழ்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி கபருடைய வாழ்க்கை அமையும். அருமையானவர்களே, கபர்ல உலகத்திலே எப்படி வாழ்ந்தாய் என்பதை பற்றி சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த வாழ்க்கை அமையும். நான்காவது கட்டம் முடிவடைந்து விட்டால் ஐந்தாவது கட்டம், இது தான் கடைசி கட்டம் அருமையானவர்களே, அது தான் மறுமையுடைய நாள். மஹ்ஷருடைய மைதானத்திற்கு ஒரு நாள் அனைவரும் ஒன்று திரட்டப்படுவோம். அருமையானவர்களே, அந்த நாள் எப்படியாப்பட்ட நாள்? சுப்ஹானல்லாஹ், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னார்கள். அந்த விடயங்களை கேட்கும் பொழுதே நம்முடைய உடம்பெல்லாம் புல்லரிக்க ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு பயங்கரமான நாள் தான் அந்த மஹ்ஷருடைய மைதானம். திர்மிதியுடைய ரிவாயத், ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹீஹ் முஸ்லிம்லையும் வருது, மிக்தாத் ரலியல்லாஹுடைய ரிவாயத், துதுன ஷம்சு யௌமல் கியாமா மினல் ஹலாயிக். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையுடைய நாள்ல எல்லா படைப்பினங்களையும் ஒரு இடத்திலே ஒன்று திரட்டுவான்.
எல்லா படைப்பினங்களும் ஒரே பூமியில் ஒன்று திரட்டப்படுவார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த சூரியன் இருக்கிறதே ஒரு மைல் அளவுக்கு மிக நெருக்கமாக கொண்டு வரப்படும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு மைல் அளவுக்கு சூரியன் மிக நெருக்கமாக இருக்கும். அருமையானவர்களே, தற்பொழுது எந்த அளவுக்கு சூடாக இருக்குது, வெயில் அடிக்குது, இதனுடைய உஷ்ணத்தையே எம்மால் தாங்க முடியாமல் இருக்குது. சூரியன் எவ்வளவு தூரத்தில் இருக்குது? பூமியில இருந்து 151.87 மில்லியன் கிலோமீட்டர் தூரத்தில் சூரியன் இருக்குது. இவ்வளவு தூரத்தில் இருக்கக்கூடிய இந்த சூரியனுடைய உஷ்ணத்தை, சூட்டை எம்மால் தாங்க முடியாது என்றிருந்தால், நாளை மறுமையுடைய நாள்ல ஒரு மைல் கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் கெப்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரியனை கொண்டு வந்து நிறுத்துவான். எந்த அளவுக்கு சூடாக இருக்கும் யோசித்து பாருங்கள். பயங்கரமான ஒரு நிலைமை. ஃபயகூனு நாசு அலா கத்ரி அமாலிஹிம் சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மக்கள் எல்லோரும் அவர்களுடைய அமல்களுக்கேற்ப வியர்வையில் தத்தளித்துக் கொண்டிருப்பார்கள். யார் அதிகமாக அமல் செய்தாரோ வியர்வையிலிருந்து பாதுகாக்கப்படுவார். ஃபமின்ஹும் மையகூனு இலா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இலா கஅபை, சிலருக்கு அவர்களுடைய கரண்டை கால் வரை வியர்வை அப்படியே இருக்கும். வெள்ளம் அனர்த்தத்தில் நாங்கள் உணர்ந்தோம், தண்ணீர் எந்த அளவுக்கு வந்தது. சிலருடைய இடுப்பு வரை, சிலருடைய கழுத்து வரை, சிலரை முழுமையாக மூழ்கடித்தது, வீட்டை மூழ்கடித்தது, மாடா மாளிகைகள் எல்லாம் மூழ்கடித்தது. கண்ணால் பார்த்தோம் அருமையானவர்களே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மறுமையுடைய நாள்ல அமல்களுக்கேற்ப அவர் வியர்வையிலே மூழ்கி இருப்பார். ஃபமின்ஹும் மையகூனு இலா கஅபை, சிலருக்கு கரண்டை கால் வரை. ஃபமின்ஹும் மையகூனு இலா ருக்பத்தை, சிலருக்கு முழங்கால் வரை வியர்வை அப்படியே மூழ்கி இருக்கும். ஃபமின்ஹும் மையகூனு இலா ஹக்வை, சிலருக்கு இடுப்பு வரை. சொல்லிவிட்டு சொன்னார்கள், சிலருக்கு வாய் வரைக்கும் வியர்வையால் அவர் மூழ்கி இருப்பார் என்றார்கள். அமல்களுக்கு ஏற்ற மாதிரி அல்லாஹ் ஏற்படுத்துவான். அருமையானவர்களே, இவ்வளவு பயங்கரமான ஒரு நாள் தான் அந்த மஹ்ஷருடைய மைதானம். இந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரியனை ஒரு மைல் அளவுக்கு நெருக்கமாக ஆக்குவான். இதே போல திர்மிதியுடைய ரிவாயத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுஹ்ஷருன் நாஸ் ஹுஃபாத்தன் உராத்தன் குர்தன். கியாமத்துடைய நாளிலே மக்கள் ஆடை இல்லாமல், செருப்பு இல்லாமல், ஹத்னா செய்யப்படாத நிலையில் ஒன்று திரட்டப்படுவார்கள். உடம்புல ஒரு துண்டு ஆடை இருக்காது. அருமையானவர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அந்த நாள்ல யாருடைய உடம்பிலும் ஆடை இல்லை என்று இருந்தால் ஒருவர் மற்றவரை பார்க்க மாட்டார்களா? பக்கத்து பக்கத்துல தானே இருப்போம், ஒருவர் மற்றவரை பார்த்து கொள்ள மாட்டாரா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அந்த நாளுடைய பயங்கரம், மற்றவரை பார்ப்பதற்கு கூட அவனுக்கு டைம் இருக்காது. என்ன மற்றவரை திரும்பி பார்ப்பதற்கு கூட அவனுக்கு நேரம் இருக்காது. ஒவ்வொருவனும் பயந்து நடுங்கிக் கொண்டிருப்பான். என்னுடைய முடிவு என்னவாகும், சுவர்க்கமா நரகமா, அல்லாஹ்வுடைய கேள்வி கணக்கு எந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கும் என்று ஒவ்வொருவரும் பயந்து நடுங்கிக் கொண்டிருப்பான். இதனால பார்ப்பதற்கெல்லாம் அங்கே நேரம் கிடையாது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவுபடுத்தினார்கள். அருமையானவர்களே, திர்மிதியுடைய ரிவாயத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யுஹ்ஷருன் நாஸ், கியாமத்துடைய நாள்ல மனிதர்கள் மூன்று பிரிவினர்களாக ஒன்று திரட்டப்படுவார்கள். மூன்று பிரிவினர்களாக, மூன்று கேட்டகரியில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒட்டுமொத்த மனிதர்களையும் ஒன்று திரட்டுவான். ஒரு கூட்டம் முஷாத்தன், நடந்தவர்களாக கபரிலிருந்து எழுந்து மஹ்ஷர் மைதானத்தை நோக்கி நடப்பார்கள். வசின்ஃபன் ருக்பானன், இரண்டாவது கூட்டம் வாகனத்தில் பயணித்தவர்களாக அல்லாஹ் அவர்களை கண்ணியப்படுத்துவான், அவர்கள் நடந்து செல்வார்கள். இந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. மூன்றாவது கூட்டத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வசின்ஃபன் அலா உஜூஹிஹிம், முகத்தால் ஒரு கூட்டம் நடந்து வருவார்கள்னா முகத்தால நடந்து வருவார்கள். உடனே ஒரு சஹாபி, யா ரசூலல்லாஹ் கைஃப யம்ஷூன அலா உஜூஹிஹிம், அது எப்படி யா ரசூலல்லாஹ் முகத்தால் அவர்கள் நடந்து வருவார்கள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பதில் என்ன தெரியுமா? இன்னல்லதி அம்ஷாஹும் அலா அக்தாமிஹிம் காதிருன் அலா அய்யும்ஷியஹும் அலா உஜூஹிஹிம். சுப்ஹானல்லாஹ். உலகத்தில் எவர்களை காலால் நடக்க வைப்பதற்கு சக்தி பெற்றானோ, உலகத்தில் யார் எவர்களை காலால் நடக்க வைப்பதற்கு சக்தி பெற்றானோ அந்த அல்லாஹ் மறுமையில் அதே நபர்களை முகத்தால் நடக்க வைப்பான் என்றார்கள். முகத்தால் நடந்து கொண்டு வருவார்கள். பாதையில நாங்கள் நடந்து செல்லும் பொழுது பாதையில கல்லு முள்ளு இருக்கும், காலால் அவ்வாறு நாங்கள் அகற்றிவிட்டு நாங்கள் முன்னேறி செல்வோம். இது போல முகத்தால் அந்த கல்லையும் முள்ளையும் அவர்கள் தட்டிவிட்டு முன்னேறி வருவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். யார் இவர்கள்? ஏன் அல்லாஹ் இவர்களை முகத்தால் நடக்க வைக்க வேண்டும்? துர்ருல் மன்சூருடைய ரிவாயத் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஏன் தெரியுமா? உலகத்திலே அவர்கள் ஒரு பயங்கரமான பாவத்தை செய்தார்கள், இதனுடைய விளைவு கபரிலிருந்து முகத்தால் நடந்து வருவார்கள். ஹும் அக்கலத்துர் ரிபா, அவர்கள் தான் உலகத்திலே வட்டி சாப்பிட்டவர்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்தில் யாரு வட்டியுடன் தொடர்பு பட்டு வட்டியுடன் இணைந்து பிசினஸ்ல வட்டியுடன் இணைந்து இருக்கிறாரோ பயங்கர அருமையானவர்களே, உலக வாழ்க்கையும் பயங்கரமாக மாறும், நாளை கபருடைய வாழ்க்கையும் பயங்கரம், மறுமையுடைய ஆரம்பமே பயங்கரமாகத்தான் இருக்கும், முடிவு எப்படி மாறும் என்று அல்லாஹ் தான் அறிந்தவன். ஆக இந்த அளவுக்கு பயங்கரமான இடம்தான் அந்த மஹ்ஷருடைய மைதானம். ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூ பர்ஸா அல் அஸ்லமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ரிவாயத் திர்மிதியில வருது, லன் தஸூலு கதமா அப்தின் யௌமல் கியாமா ஹத்தா யுஸ்அல அன் அர்ப ஹிசாலின். மறுமையுடைய நாள்ல ஒரு அடியானிடத்தில் நான்கு கேள்விகளை பற்றி கேட்கப்படும் வரை அவனுடைய பாதத்தை ஒரு அடி முன்னால் வைக்க முடியாது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு ஸ்டெப் முன்னால் வைக்கலாம், இந்த நாலு கேள்விக்குரிய பதிலை சொன்னால் தான் அடுத்த ஸ்டெப் முன்னால் வைக்க முடியும். இந்த நாளே பயங்கரம், கடும் சூடாக இருக்கும். இந்த நேரத்தில் அல்லாஹ் நாலு கேள்விகளை கேட்பான். முதலாவது, அன் உம்ரிஹி ஃபீமா அஃப்னா, உன்னுடைய வாழ்நாளை நீ எப்படி கழித்தாய் என்பது முதலாவது கேள்வி. உன்னுடைய வயதை நீ எப்படி கழித்தாய்? எனக்கு விருப்பமான முறையில கழித்தாயா, அல்லது நான் வெறுக்கக்கூடிய முறையில என்னை கோபப்படுத்தக்கூடிய முறையில் கழித்தாயா? முதலாவது கேள்வி. இதற்கு பதில் சொல்லியாக வேண்டும். இரண்டாவது, அன் ஷபாபிஹி ஃபீமா அப்லா, உன்னுடைய வாலிபத்தை எப்படி நீ செலவழித்தாய்? உன்னுடைய வாலிப பருவத்தை நீ எனக்கு விருப்பமான முறையில கழித்தாயா, அல்லது பாவகரமான விடயங்களில் போதை பழக்கத்துக்கு அடிக்ட் ஆகி அந்த முறையில நீ கழித்தாயா? அல்லாஹுடைய இரண்டாவது கேள்வி. மூன்றாவது, வஅன் மாலிஹி, அவனுடைய சொத்து செல்வத்தை பற்றி அல்லாஹ் கேட்பான். மின் ஐன இக்தஸபஹு வ ஃபீமா அன்ஃபகஹு, எங்கிருந்து நீ சம்பாதித்தாய், அந்த பணத்தை நீ எப்படி செலவழித்தாய், எப்படி நீ சம்பாதித்தாய், அந்த பணத்தை நீ எப்படி நீ திரும்ப செலவழித்தாய் என்று அல்லாஹ் கேட்பான். ஹலாலான முறையிலேயா ஹராமான முறையிலேயா என்று அல்லாஹ் அங்கே விசாரிப்பான். அருமையானவர்களே, நான்காவது, வஅன் இல்மிஹி ஃபீமா மாதா அமில ஃபீஹி, நீ கற்ற அறிவை கொண்டு எப்படி நீ அமல் செய்தாய்? என்னை சந்தோஷப்படுத்தும் முறையில் அமல் செய்தாயா, அல்லது உன்னுடைய அறிவை கொண்டு நீ வேறு வேறு விடயங்களை செய்தாயா, எனக்கு மாற்றமான முறையில அந்த அறிவை செலவழித்தாயா என்று இந்த நான்கு கேள்விகளுக்கு பதில் சொல்லாதவரை ஒரு மனிதருடைய நிலைமை அந்த இடத்திலிருந்து நகர முடியாது. அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த கேள்வி கணக்கில் லேசாக்கணும். அருமையானவர்களே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத், ஒரே ஒரு துஆவை ஓதுவார்கள், அல்லாஹும்ம ஹாசிப்னி ஹிசாபை யசீரா, யா அல்லாஹ் எனக்கு கேள்வி கணக்கை லேசாக ஆக்கிரு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி துஆ ஓதுவார்கள். நபி அவர்கள் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நபியே இந்த துஆவை ஓதுவார்கள் என்றால் நாம் எல்லாம் எம்மாத்திரம் அருமையானவர்களே. அல்லாஹ்விடத்திலே கேட்க வேண்டும். பயங்கரமான நாள், அல்லாஹும்ம ஹாசிப்னி ஹிசாபை யசீரா. உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல நாம் அவருக்கு லேசான முறையில கேள்வி கணக்கை கேட்போம் என்று சொல்றானே, அப்படி இருக்கும் பொழுது கேள்வி கணக்கை லேசாக்கிறியா அல்லாஹ் என்று ஏன் நீங்கள் துஆ கேட்க வேண்டும் கேட்டார்கள். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல லேசான கேள்வி கணக்கு என்று எதை கூறுகிறான் என்றால், எதை அல்லாஹ் சொல்றான் என்றால், கியாமத்துடைய நாள்ல ஒரு அடியாரை அல்லாஹ் அழைப்பான், அவனுடைய பட்டோலையை பார்ப்பான், பார்த்துவிட்டு உலகத்திலே உன்னுடைய குறையை நான் மறைத்தது போல இன்றைய நாளும் உன்னுடைய குறைகளை நான் மன்னித்து விட்டேன், உன்னை நான் மன்னித்து விட்டேன், நீ சுவர்க்கத்துக்கு சென்று விடு என்று அல்லாஹ் சிலரை பார்த்து கூறுவான். இது தான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். என்று சொன்னால் புகாரியுடைய ரிவாயத்தில் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் நூகிஷல் ஹிசாப், யார் கேள்வி கணக்கிலே மாட்டிக்கொள்வாரோ உஸ்ஸிப, அவர் வேதனை செய்யப்படுவார். இன்னொரு ரிவாயத்தில் ஹலக்க, அவர் அழிந்து விட்டார், நாசமாகி விட்டார் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ் ஒருத்தர் பிடிச்சி கேள்வி கணக்கை கேட்க ஆரம்பித்து விட்டால் அதோடு அவன் நிலமம் அவ்வளவுதான். அல்லாஹ் அந்த அளவுக்கு பயங்கரமாக கேள்விகளை கேட்பான். இந்த நேரத்தில் ஆயிஷா நாயகி கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி குர்ஆன் அல்லாஹ் லேசான கேள்வி கணக்கு என்று சொல்கிறானே, இது யாருக்கு? அவர்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உலகத்திலே சிலர் இருப்பார்கள், அவரை அல்லாஹ் மறுமையுடைய நாளிலே தனிமையில் அழைத்து, இப்படித்தான் உலகத்தில் நீங்கள் இந்தந்த தவறை செய்தீர்கள், ஏற்றுக்கொள்கிறீர்களா? அந்த மனிதர் ஒண்ணுமே மறுக்காமல் ஏற்றுக்கொள்வார். ஏன் தெரியுமா? கியாமத்துடைய நாளில் யாராலும் பொய் சொல்ல முடியாது. குர்ஆன் தெளிவாக சொல்கிறது, அல்லாஹ் அவருடைய உடம்பை பேச வைப்பான். சூரா யாசின் அல்லாஹ் கூறுகிறான், அல் யௌம நஹ்திமு அலா அஃவாஹிஹிம், இன்றைய நாள் மறுமையுடைய நாள் அந்த மனிதர்களுடைய வாய்களுக்கு நாங்கள் முத்திரையிட்டு விடுவோம். வதுகல்லிமுனா ஐதீஹிம், அவர்களுடைய கைகள் எங்களோட பேசுன்றான் அல்லாஹ். வதஷ்ஹது அர்ஜுலுஹும், கால் சாட்சி சொல்லும். இவன் அல்லாஹ்விடத்திலே பொய் சொல்லும் பொழுது உடனே அவனுடைய கை பேச ஆரம்பிக்கும். சூரா ஹாமீம் சஜிதாவில் அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். உடனே இவன் ஆச்சரியப்பட்டு தன்னுடைய உறுப்புகளை பார்த்து சொல்லுவான், வகாலு லிஜுலூதிஹிம் லிம ஷஹித்தும் அலைனா, ஏன் எங்களுக்கு எதிராக நீங்கள் சாட்சி சொன்னீர்கள்? எங்களோடு இருந்து கொண்டு ஏன் எங்களுக்கு எதிராக சாட்சி சொன்னீர்கள்? அந்த உறுப்புக்கள் சொல்லும், அந்த கனல்லாஹுல்லதி அந்தக குல்ல ஷை, அனைத்து வஸ்துக்களையும் பேச வைத்த அல்லாஹ் இன்றைய நாள் எங்களை பேச வைத்து விட்டான், எங்களால் பொய் சொல்ல முடியாது என்று நம்முடைய கை காலெல்லாம் நம்மை பற்றி அல்லாஹ்விடத்திலே சொல்லும். அருமையானவர்களை யாராலும் தப்ப முடியாது. இந்த அளவுக்கு பயங்கரம். இதனால் தான் சொன்னார்கள், எவன் கேள்வி கணக்கிலே மாட்டிக்கொண்டாலோ அவன் நாசமாகிவிட்டான் என்றார்கள். அதனால் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஹாசிப்னி ஹிசாபை யசீரா, யா அல்லாஹ் எனக்கு கேள்வி கணக்கை லேசாக ஆக்கிறேன் என்று துஆ செய்தார்கள்.
பஸ்ஸார், ஹாக்கிம், தபரானியுடைய ரிவாயத். இமாம் ஹாக்கிம் இந்த ஹதீஸை சஹீஹ் என்பதாக கூறுகிறார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஸலாசத்துன் மன் குன்ன ஃபீஹி, மூன்று விடயங்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த மூன்று தன்மைகள் யாரிடத்திலே இருக்குமோ ஹாசபஹுல்லாஹு ஹிசாப யசீரா, அவருக்கு அல்லாஹ் கேள்வி கணக்கை லேசாக ஆக்குறான் என்றார்கள். இந்த மூன்று தன்மை யார்கிட்ட இருக்குதோ அந்த மறுமையுடைய கேள்வி கணக்கிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கிறான். சொல்லிவிட்டு சொன்னார்கள், வஅத்ஹலஹுல் ஜன்னத பிரஹ்மதிஹி, அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தின் மூலமாக அவரை சுவர்க்கத்துக்கும் அனுப்புகிறான் என்றார்கள். கேள்வி கணக்கும் இந்த மூன்று நபர்களுக்கு இல்லை, அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தால் இவர்களை சுவர்க்கத்துக்கு அனுப்புகிறான். உடனே ஒரு சஹாபி, யா ரசூலல்லாஹ், அந்த மூன்று நபர்கள் யார் ஆர்வமாக கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அருமையானவர்களே, இந்த மூன்று விடயம் கஷ்டமான விடயம், ஆனால் நம்மிடத்திலே இருக்கிறதா என்று செக் பண்ணி பார்த்துக் கொள்வோம். இல்லாவிட்டால் இதை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்வோம். மறுமையுடைய பயங்கரத்தை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாக்கிறான். முதலாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துஅதி மன் ஹரமக், உனக்கு கொடுக்காமல் தடுப்பவருக்கு நீ கொடு என்றார்கள். உனக்கு கொடுக்காமல் தடுக்கிறாரா அவருக்கு நீ கொடு, அவருக்கு கொடுத்து உதவு என்றார்கள். ஒரு கஷ்டத்துடைய சந்தர்ப்பத்தில் ஒருத்தட்ட போயிட்டு ஒரு தேவையை முறையிடுகிறார், உதவி கேட்கிறார், நல்லா தெரியும் அவரிடத்திலே இருக்கிறது, ஆனாலும் இல்லை என்று மறுத்துவிட்டார். எந்த அளவுக்கு உள்ளம் நோகும். ஆனால் நிலைமை மாறுது, அவர் கஷ்டவாளியாக இருக்கிறார். இப்ப இவர்கிட்ட வந்து ஏதாவது உதவி செய்யுங்கள் என்று சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கொடுத்து உதவுங்கள், மறுமையுடைய நாளுடைய கேள்வி கணக்கை விட்டு பாதுகாக்கப்படுவீர்கள். முதலாவது தன்மை. இரண்டாவது, தசில்மன் கதஅத், உன்னை துண்டித்து வாழ்பவருடன் சேர்ந்து வாழ் என்றார்கள். கஷ்டமான விடயம், ஆனால் செய்தால் கூலி பெரிது அருமையானவர்களே. மூன்றாவது சொன்னார்கள், வத்தஅஃபு அம்மன் ஸலமக், உனக்கு அநியாயம் செய்தவரை நீ மன்னித்து விடு. இந்த மூன்று தன்மை யாரிடத்திலே இருக்குமோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேள்வி கணக்கையும் லேசாக ஆக்குறான். அந்த கேள்வி கணக்கு எப்படி? தனியாக கூப்பிட்டு உங்களை நான் மன்னித்து விட்டேன், நீங்க சொர்க்கத்துக்கு போங்க என்று அல்லாஹ் அனுப்புவான். அந்த கூட்டத்திலும் அல்லாஹ் சேர்ப்பான். இதே போல அல்லாஹ் தன்னுடைய ரஹ்மத்தால் அவரை சொர்க்கவாதியாக ஆக்குவான். இந்த மூன்று விடயத்தை பற்றி தெளிவாக பேச வேண்டும், ஆனால் நேரம் இடம் கொடுக்காது. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மூன்று தன்மை உடையவர்களாக நம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய கேள்வி கணக்கை லேசாக ஆக்கி அந்த மறுமையுடைய பயங்கரத்தை விட்டு பாதுகாத்து தன்னுடைய ரஹ்மத்தால் அந்த உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கத்தை அடையக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.